மறுபடியும் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்துல கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அஹ் ஏற்கனவே இதை குறித்து சில நாட்களாக உங்களுக்கு அறிவிப்புகள்ல நம்ம கொடுத்திருந்தோம், எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜூன் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை இந்த மழைக்கான தேதிகள் நம்ம கொடுத்திருந்தோம். அதே போலவே தான் இப்போ நமக்கு மழை பொழிவும் பெரும்பாலான மாவட்டத்துல தீவிரமாகிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த கனமழை வந்து நீடிக்கும்னு பலரும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. வரக்கூடிய ஜூன் பதினைந்து வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்துல ஒன்று மாலை நேரங்கள்ல கனமழை தீவிரமாகும். அப்படி இல்லைன்னா இரவு மற்றும் நள்ளிரவுல பலத்த மழை எச்சரிக்கைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம புதுசா பாக்குறீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இனி வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டத்துல பலத்த மழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். இது ஏதோ ஒரு மாவட்டம் அல்லது இரண்டு மாவட்டம் அப்படிங்கிறது கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நமக்கு வந்து கனமழையானது ரொம்பவே தீவிரமா இருக்கும். நேற்றே நீங்க பார்த்திருப்பீங்க, சென்னையில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட மதுரை வரைக்குமே நல்ல மழை பொழிவுகள். அது மட்டும் இல்ல, மேற்கு தொடர்ச்சியிலையும் நிறைய இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது தீவிரமாச்சு. அஹ் டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. தஞ்சை, நாகை போன்ற இடங்களிலும் நேற்றைய தினங்கள்ல பரவலான மழை பொழிவுகள். அதற்கு முன்பதாகவும் நமக்கு தீவிரமான மழையானது சில இடங்கள்ல பதிவாச்சு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலான இடங்கள்ல உறுதியாக மழை கிடைக்கும். அதனால மே மாதங்கள் முடிந்தாலும் வெயிலுடைய தாக்கம் இன்னும் முடிவடையல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இப்பதான் எங்களுக்கு கோடை காலம் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, அந்த அளவுக்கு பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் கமெண்ட்ஸ்லயும் போட்டிருந்தீங்க. ஆனா இனி வரும் நாட்கள் பெரும்பாலான மாவட்டத்துல பகல் நேரங்கள்ல என்னதான் நமக்கு வெயில் காணப்பட்டாலும் மாலை இரவு நேரங்கள்ல கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால பகல் நேரங்கள்ல வரக்கூடிய வெயிலை பார்த்து தயவு செய்து ஏமாந்து போயிடாதீங்க. ஏன்னா அது பகல் நேரங்கள்ல என்னதான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருந்தாலும் மாலை இரவு மற்றும் நள்ளிரவுல கன முதல் மிக கனமழையும் தமிழ்நாட்டுல பதிவாக வாய்ப்பு. மாவட்ட வாரியாக பார்க்கலாம் எங்கெங்க எந்த அளவுக்கு மழை பொழிவு பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முதற்கட்டமாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக ஒன்று மாலை நேரங்கள், அப்படி இல்லைன்னா இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். நேற்றைய தினங்கள்ல பல இடங்கள் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவுமே நமக்கு வந்து பதிவாக ஆரம்பிச்சது. தொடர்ந்து இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து, ஏன்னா சில மாவட்டத்துல எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தே நமக்கு மழை தொடங்கியதை பார்த்தோம். ஆனா ஞாயிற்றுக்கிழமை நமக்கு மழை பகுதியாக இருந்தாலும் திங்கட்கிழமை முதல் நிறைய இடங்கள்ல மழை வந்து பதிவாக ஆரம்பிச்சது. இன்னும் அடுத்து வரக்கூடிய இந்த வாரம் முழுவதுமாகவே நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. அதனால இரவு நேரங்கள்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் ஏன்னா இங்க தான் நமக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு சதவீதம் மழை பொழிவு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழை பொழிவுகள் அதிகரிக்கும். வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் இந்த கனமழையானது தொடர்ந்து எதிர்பாருங்க. ஏன்னா நமக்கு வேலூர் மாவட்டத்துல அநேக இடங்கள்ல கனமழையானது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்துல அநேக இடங்கள்ல பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகரித்த நிலையில கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பரவலாக கனமழையும் இரவு நேரங்கள்ல தீவிரமாகிட்டு இருக்கு. அதே தான் நமக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கும். ஏன்னா உள் மாவட்டங்கள், குறிப்பா தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் மற்றும் தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் இந்த மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கும். மிக கனமழை எதிர்பார்க்கலாமான்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ஓரிரு இடங்கள்ல பத்து சென்டிமீட்டருக்கும் மேலாக நமக்கு மழை பொழிவும் இருக்கும். சில இடங்கள்ல வந்து ஐந்து முதல் எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஒரு சில மாவட்டங்கள்ல பத்து சென்டிமீட்டருக்கும் மேலாகவும் உள் மாவட்டத்தில் ஆங்காங்கே பதிவாகும். ஆனா எது எப்படி இருந்தாலும் தொண்ணூறு முதல் நூறு சதவீதம் வரை அநேக இடங்கள்ல கனமழையானது தீவிரமாகிரும். அப்ப கிட்டத்தட்ட வட தமிழ்நாடு முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் ஜூன் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகள் வரைக்கும் இந்த மழை பொழிவுகள் தொடர்ந்து காத்திருக்கு. அதனால தயவு செய்து பெரும்பாலும் மாலை இரவு நேரங்களில் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா கையில குடையோட போங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரமும் ரொம்ப அதிகரித்து காணப்படுது. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். இங்க மறுபடியும் மே மாத இறுதியில எப்படி நமக்கு மழை வந்து ரொம்ப தீவிரமா இருந்துச்சோ மறுபடியும் அதே போல முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர்னு மழை பதிவாக போகுதுங்க. நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு மற்றும் வெள்ள அபாய எச்சரிக்கை எல்லாமே கொடுக்க போறாங்க. ரெட் அலர்ட் மறுபடியும் நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டத்திற்கு சீக்கிரத்துல நமக்கு ரெட் அலர்ட் அப்படிங்கிறத ஒண்ணு கொடுக்க போறாங்க. கொஞ்சம் ரெடியா இருந்துக்கோங்க. ஏன்னா ரெட் அலர்ட் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், இருபதற்கும் மேற்பட்ட சென்டிமீட்டர்ல தான் நமக்கு மழை பெய்யும் அப்படின்னு. ஏன்னா சாதாரணமா நமக்கு பத்து சென்டிமீட்டர் பதினைந்து சென்டிமீட்டர் பெய்தாலே நமக்கு எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக இருக்கும். இப்போ முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தென்மேற்கு பருவமழை மறுபடியும் தீவிரமாகி இந்த பகுதிகள் முழுவதுமாக கனமழை கொட்டி தீர்க்க போகுது. அதனால நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மக்களுக்கு மறுபடியும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறோம். தயவு செய்து உஷார் நிலையில இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த இரண்டு மாவட்டங்களும் மறுபடியும் வெள்ள அபாய எச்சரிக்கை உண்டு. அதே போல தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் பெரும்பாலும் கனமழையும் சில இடத்துல மட்டும் மிக கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. அதனால தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா இங்க வந்து கனமுதல் மிக கனமழை தான். ஆனா நீலகிரி, கோயம்புத்தூர்ல அதி கனமழையானது சீக்கிரத்துல பதிவாக ஆரம்பிச்சிடும். தென்மேற்கு பருவமழை மீண்டுமாக இந்த ஜூன் பதினைந்துல இருந்து முப்பது வரை இருக்கக்கூடிய நாட்கள்ல ரொம்பவே தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது.
அடுத்ததாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பார்த்தோம். ஏன்னா தமிழக கேரள பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் காரணமாகவே இப்போ தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான இடங்கள்ல மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. அடுத்ததா டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள் நம்ம எடுத்தோம்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்திலும் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல அநேக இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாயிருக்கு. பெரும்பாலும் இரவு நேர மழை பொழிவாவே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இனி வரும் நாட்களிலும் டெல்டா மாவட்டத்தில் இரவு நேர மழை பொழிவு எதிர்பாருங்க. பகல்ல நமக்கு வெயிலுடைய தாக்கம் கணிசமாக இருந்தாலும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இரவு நேரத்திலும் மழைக்கான வாய்ப்பு. குறிப்பா டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் பகுதிகள், மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையினுடைய தீவிரமானது அதிகரித்து காணப்படும். அடுத்ததான் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் தென் மாவட்ட பகுதிகள். தென் மாவட்ட பகுதிகள் பொறுத்தவரை மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல கனமழையானது தீவிரமாக வாய்ப்பு. ஏன்னா இத்தனை நாட்கள் வரைக்கும் நமக்கு சாதாரணமாக மிதமான மழை, லேசான மழை மட்டும் வந்திருக்கும். பொதுவா வானம் ஓரளவு மேகமூட்டமா இருந்திருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம் சரியான மழை பொழிவு இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்போ அடுத்து வரும் நாட்கள்ல வானிலை பொறுத்த வரைக்கும் சீக்கிரத்துல நமக்கு மாறும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் கனமழையானது எதிர்பார்க்கலாம். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாகவே இருக்கும். தென் மாவட்ட பகுதிகள் முழுவதுமாகவே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி நமக்கு வட தமிழ்நாட்டுல இப்ப இத்தனை நாட்கள் நமக்கு மழை தீவிரமாகி வருகிறதோ அதே போலவே தென் தமிழ்நாட்டிலும் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழையானது வரும். புயல் சின்னங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குமான்னு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. புயல் சின்னங்கள், அதாவது அரபிக்கடலிலோ இல்லை வங்கக்கடலிலோ புயல்கள் ஏதாவது உருவாகுமான்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. தற்போது வரைக்கும் அது போன்ற புயல் சின்னங்கள் நமக்கு உருவாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா மே இறுதியில அடுத்தடுத்த இரண்டு புயல்கள் உருவானதை பார்த்தோம். ஆனா இனி வரும் நாட்கள் புயல் சின்னங்கள் வாய்ப்பு கிடையாது. ஆனா அதற்கு பதிலாக மழை மட்டும் மிக அதிகமாக கொட்டி தீர்க்கும். காற்றுனால எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனா மழையினால மட்டுமே நமக்கு அதிக சேதங்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.